அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. இந்த வீடியோவோட காரணம், இந்த வீடியோக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேனலில் சந்தேகமாக இந்த யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலாக வழங்குறேன். இந்த இது இதே போல் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இதே வீடியோவோட கீழே உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் எழுதலாம். அதற்கான பதில் என்னால் முடிந்த அளவிலான திருப்திகரமான பதிலை தருவதற்கு நான் முயற்சி செய்வேன். இப்போ இந்த கேள்வி என்ன அப்படின்னா, தாய் முயல் குட்டியை ஈனுது, ஈன்ற குட்டிகள் சரியாக பிழைப்பதில்லை அல்லது இற பிறக்கும் போதே இறந்து பிறக்கின்றன. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இது ஒரு பண்ணையாளரில் இரண்டு மூன்று பண்ணையாளர்கள் கேட்ட கேள்வி அப்படிங்கிறனால இதற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து இந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போ தரேன். The profit of the rabbit farm lies in the nest box அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா, ஒரு முயல் பண்ணையோட லாபம் என்பது அந்த முயல் பண்ணையில் வைத்திருக்கும் கூடு வனையும் பெட்டியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது. இதற்கான காரணம் ரொம்ப வலுவானது. அதற்கான காரணங்களையும் விளக்கி தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஒரு தாய் முயல் குட்டி வயிற்றில் வைத்திருக்கிறது, பிரசவிக்க தயாராகி கொண்டிருக்குது அப்படின்னா அதற்கு வழங்கப்படுகின்ற உணவின் அளவும் தரமும் மிக மிக முக்கியம். சரியான அளவிலும் சமச்சீரான உணவு வழங்கப்படும் போது மட்டுமே அதற்கு எல்லா விதமான சத்துக்களும் கிடைத்து அது ஒரு சமச்சீரான வளர்ச்சியை பெற்று குட்டிகளை ஈனும். ஈன்ற குட்டிக்கு போதுமான அளவு பாலை கொடுக்கும், குட்டிகள் வளர்வதற்கான வாய்ப்பு பெருகும். அது இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தினால தாய்முயலுக்கு கவனிப்பு சரியில்லை அல்லது கொடுக்கப்படும் தீவனத்தில் போதுமான அளவு சத்துக்கள் இல்லை அல்லது சத்துக்கள் குறைந்த அளவிலாக இருக்கிறது அப்படின்னா அது குட்டிகள் பிறப்பிலும் குட்டிகள் வளர்ச்சியிலும் குட்டிகளோட எடை பெருக்கத்திலும் கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா, பெரும்பாலான கருச்சிதைவு அல்லது பிரசவம் முடிந்து குட்டிகள் சரியான வளர்ச்சி இல்லாமல் இறந்து போவது போன்ற காரணங்களுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் இ குறைபாடு குறைவாக இருப்பது ஒரு காரணம். அதே போல் வைட்டமின் இ, வைட்டமின் ஏ ஆகியவை அளவில் கூடி போவது, இந்த ரெண்டுமே பிரச்சனையாக இருக்குது. ஒன்று குறைபாடாக இருந்தாலும் பிரச்சனை, அல்லது அளவு கூடி போனாலும் பிரச்சனை. இந்த வைட்டமின் ஏக்கான சோர்ஸ் பசுந்தீவனங்கள் தான். உதாரணமாக வேலி மசால் ஒரு மிக அருமையான ஒரு பசுந்தீவனம், நல்ல அளவிலான புரதம் இருக்கிற ஒரு பசுந்தீவனம். அதே சமயத்தில் அது இருக்கும் வைட்டமின் ஏ அளவு பசுமையாக இருக்கும்போது அதில் கூடுதல். பச்சையாக இருக்கும் வேலி மசாலை எடுத்து அப்படியே தின்ன கொடுத்தால் கூடுதலான அளவில் வைட்டமின் ஏ போய் சேரும். அதுவும் குறிப்பாக கர்ப்பமாக இருக்கும் முயல்களுக்கு, சினையாக இருக்கும் முயல்களுக்கு கூடுதலான அளவில் பச்சை பசேலென இருக்கும் பசுந்தீவனமான வேலி மசாலை கூடுதலாக வழங்குவதன் மூலம், ஒரே தீவனம் மட்டும் வழங்குவாங்க. அது இல்லாமல் வேறு ஏதாவது தீவன பயிர் சேர்த்து போட்டாங்கன்னு பிரச்சனை இல்லை, அல்லது இதை லைட்டாக உலர வைத்துட்டு போட்டாங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பச்சை பசுந்தீவனமாக வேலி மசாலா அப்படியே வழங்குவாங்க. அப்படிங்கிறப்ப அது கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்குது. இது என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம். அதே போல் இந்த குட்டியில் பிறப்பதில் ஒரு சரியான எடையை பெற்றிருத்தல் முக்கியம். ஒரு தாய் முயல் குட்டிகளை ஈணுகிறது என்றால் அது ஈன்ற போது அந்த குட்டிகளின் எடை சரியாக ஐம்பது கிராம், நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது கிராம் எடையில் இருக்கிறது என்றால் அது பிழைப்பதற்கான வாய்ப்பு கூடுகிறது. அது சரியான வேளையில் சரியான அளவில் தாயிடமிருந்து பாலை எடுத்துக்கொள்ளும், குடித்துக்கொள்ளும். ஆனால் ரொம்ப அண்டர்வெயிட்டாக இருக்குது, குறைந்த எடையில் இருக்கிற குட்டி, முப்பத்தஞ்சு கிராம் முப்பது கிராம் இருக்கிற குட்டியானது சரியான அளவில் தாயிடமிருந்து பாலை பெற்றுக்கொள்ள முடியாது. மற்ற கனமான எடையுள்ள குட்டிகள் அவற்றை முண்டி தள்ளிவிட்டு அவை பாலை அதிகமாக குடித்துவிடும். இந்த போட்டியெல்லாம் நம்ம மனசில் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த மாதிரி சரியான அளவில் பால் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடை நம்ம பண்ணியிருக்கணும். தாய் முயல்கள் சாதாரணமாக பால் உற்பத்தி குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணமும் போதுமான அளவு ஆரோக்கியமான சமச்சீரான உணவு கர்ப்ப காலத்தில் தரப்படவில்லை என்பதுதான். இதில் கால்சியம் போன்ற சத்துக்களையும் நம்ம வழங்கலாம். குட்டி பிறந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு, குட்டி பிறப்பதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு கால்சியம் போன்ற சத்துக்களை வழங்கலாம். அதன் மூலமாகவும் பால் உற்பத்தி அதிகப்படுத்த முடியும். அதே போல் குட்டி ஏதோ ஒரு காரணத்தினால் பால் சரியாக கிடைக்காமல் இருக்கிறதுனால அதுக்கு போதுமான அளவு பால் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ண வேண்டும். உதாரணமாக ஒரு தாய் முயல் பத்து குட்டிகள் ஈன்றிருக்கிறது, இன்னொரு தாய் முயல் மூன்று குட்டிகள் ஈன்றிருக்குது அப்படின்னா இந்த பத்து குட்டிகளை ஈன்ற தாயிடமிருந்து குட்டிகளில் ஒரு நான்கு குட்டிகளை எடுத்து அதில் கொடுக்க வேண்டும். அந்த அடுத்த தாய் முயல்கிட்ட நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தாய் முயலோட பால் சரியாக பங்கு வைக்கப்படும். அதே போல் எல்லா குட்டிகளுக்கும் போதுமான அளவு பால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உண்டாக்கி கொடுத்துட்டீங்க. அதனால் மரணிப்பதற்கான வாய்ப்பு குறைஞ்சிருது. சரிங்களா? அதே போல் ரொம்ப அபூர்வமாக தாய் முயல்கள் தாய்மை இல்லாமல் இருக்கும். தாய்மை இல்லாமல் முயல்கள் வந்து சரியாக அந்த குட்டிகளை பேணாமல் அவற்றை சரியாக நக்கி பாலை கொடுக்காமல் ஒதுக்கி வைத்துவிட்டு இதை தனியாக போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான தாய் முயல்கள் அவற்றை காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தா இயல்பில் சில சுபாவம் அந்த மாதிரி அமைகிறது உண்டு. அது இல்லாமல் ஷெட்டுக்குள்ளே வைக்கிற விளக்கின் வெளிச்சம், லைட்டின் வெளிச்சம் கூடுதலாக இருக்கும்போது, இரவு முழுவதும் வெள்ளை வெளிச்சம் பளிச்சுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா இது முயலை ஓய்வில்லாமல் இருக்க வைக்கும். அதனால் ஸ்ட்ரெஸ்ஸில் மாட்டும். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற முயல் அது ஒரு இயல்பான குட்டி ஈணுதலை நிகழ்த்தாது. அது அவசரப்பட்டு குட்டிகளை ஈண்டுட்டு ஒரு பரபரப்புலையும் ஒரு அயற்சியிலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்லேயுமே இருக்கிறதுனால அந்த குட்டிகளை சரியாக கவனிக்காமல் போயிடும். அது பேர் நம்ம நெஸ்ட் லிட்டரிங் சொல்லுவோம். அந்த மாதிரி நெஸ்ட் லிட்டரிங் ஆன குட்டிகளை சரியாக கவனிப்பார் இல்லாமல் அது இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் தான் பெரும்பாலான காரணம். இது இல்லாமல் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குது அப்படின்னா இருக்குது. அதெல்லாம் பெரும்பாலும் இன்ஃபெக்ஷன்ஸ்னால, நோய் தொற்றுனால வரலாம். இதெல்லாம் அந்த நோய் தொற்றுனால வர்றவைகள் தடுக்கிறதுக்கான நோய் தொற்றுகள் ரொம்ப குறைவு. முயல்கள் நோய் தொற்றுனால் ஏற்படுற அபார்ஷன்ஸ் ரொம்ப குறைவு. அப்படி வருது அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக கால்நடை மருத்துவரோட ஆலோசனை ஏற்று தான் நீங்கள் அதுக்கான மேனேஜ்மெண்ட்டையோ அல்லது நடவடிக்கைகளையோ மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். என்னால் முடிந்த முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு ஒரு பகுதியில் கொடுத்துட்டேன். இனியும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எழுதுங்க. அதற்கான பதிலையும் நம்ம வழங்குவோம். நன்றி, வணக்கம்.